ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆ சார், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆக்சுவலி எல்லாருமே ரொம்ப பாசிட்டிவாக கை கொடுத்துட்டு போனாங்க. இப்போ என்ன கேட்பீங்கன்னு தெரியல ஆக்சுவலி. பட் நல்லா இருக்குது, ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட்டாக இருக்குது. எல்லாம் எங்கள் அண்ணாலாம் என்னை வந்து பாராட்டினாங்க, நல்லா நடிச்சிருக்கு அப்படின்னாங்க, நல்லா இருக்கு படம்னாங்க. அப்புறம் கேமரா ஒர்க் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னாங்க. ஸோ உங்களோட கேள்விகளுக்காக தான் இப்போ காத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இவர் தான் கேமராமேன் கார்த்தி, அப்புறம் படத்தோட எடிட்டர் பிரவீன் சார் இருக்காரு.
வேற என்ன பேச போறாங்களா?
இல்லை இல்லை, அவ்வளோதான். நீங்கள்
மேடம், பெண்களுக்கு தான் வந்து அதிகமான ஜாதி வெறி இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
நான் திருநெல்வேலியை சார்ந்தவள். எங்கள் ஊரில் பெண்களுக்கு வந்து அதிகமாக இருக்குது. நான் அதை கண்கூடாக பார்த்துருக்கேன். அதனோட ஒரு பதிவு தான் இது. ஏன்னா பொதுவாக தமிழ் சினிமாவில் வந்து சாதினா ஆண்கள் தான் மீசையெல்லாம் முறுக்கிட்டு அருவா எடுப்பாங்க. அப்படிலாம் எதுவும் அவங்க செய்வாங்க, ஆனால் செயல்படுத்துவாங்க பெண்கள். பெண்களுக்கு நிறையா இருக்குது, அது ஒரு அதிகாரமாக இருக்குது. அது இது வரைக்கும் பேசப்படலை அப்படிங்கிறது என்னோட வாதம்.
ஆனா மேல்தட்டு மக்கள் மட்டும்தான் அது மாதிரி இருக்க மாதிரி காட்டியிருக்கீங்க.
மேல்தட்டு மக்கள் தான்
அது மாதிரி அதிகாரமா இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தது போட்டிருக்கீங்க படத்துல.
இந்த கதை, அதை பற்றின கதை. அதனால அந்த உங்களுக்கு அந்த மேல்தட்டு அப்படிங்கிறது தெரியுது, மிடில் கிளாஸ் ஃபேமிலி அப்படிங்கிறது.
இன்னைக்கும் தமிழ்நாட்டில் 90% 95% திருமணம் வந்து அரேஞ்ச்மெண்ட் மேரேஜ், அவங்களுக்குள்ள காஸ்ட்லேயே தான் பண்றாங்க.
போலீஸ்காரங்க.
ஒரு 10% திருமணம் தான் அதர் காஸ்ட் பண்றாங்க. அதுல ஒரு 1-2% வந்து இந்த மாதிரி இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி பெண்கள் தான் பாதிக்கப்படுறாங்களா? ஏன் ஆண்கள் வந்து காதல் தோல்வியில பாதிக்கப்படுறதே இல்லையா?
அதை நீங்கள் தான் சொல்லணும். ஒரு படமாக எடுத்து பெண்கள் வந்து காதல் தோல்வியில் வந்து நிறையா பாதிக்கப்படுறாங்க. மகுடேஸ்வரனுடைய கவிதைகள்லாம் கூட இருக்கு. எப்படி இன்னொருத்தருக்கு கல்யாணம் கட்டி கூட்டுக்கப்பட்டு குழந்தைய பெற்றுக்கொண்ட பெண்லாம் வந்து என்ன மாதிரி ஒரு உயிருள்ள பிணமாக வாழ்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான கவிதைகள் நம்ம தமிழ் கவிதைகள்லேயே இருக்கு. ஆனால் இது வரைக்கும் திரையில பார்க்கும்போது பெண்கள் உத்தமமானவர்களாகவும் புனிதமானவர்களாகவும் அவங்களுக்கு சாதி உணர்வு இல்லை அப்படின்னு வந்து காட்டப்பட்டிருக்கு. 98%ன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அது அந்த அளவுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். அரேஞ்ச் மேரேஜ் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி ஆயிட்டு வருது. காதல் திருமணத்திற்கான வாய்ப்பு ஒரே சாதிக்குள்ளே இருந்தால், ஒரே பொருளாதாரத்தில் இருந்தால், பொருளாதாரமும் ஒரு சாதியாக தான் இங்கே இருக்குது. ஸோ அது மேட்ச் ஆனால் அவங்க கல்யாணம் கட்டிக்கிறாங்க, மேட்ச் ஆகலைன்னா பிரித்து விட்டுடுறாங்க.
ஆனா பெண் இயக்குனர் இருந்து இவ்வளவு போல்டா இருக்கிறது பெரிய விஷயம் மேடம்.
இப்போ நான் நன்றி சொல்லிக்கிறேங்க.
மேடம், அந்த தற்கொலைக்கான ரீசன் சொல்லாதது காரணம் என்னன்னு தெரியல.
நீங்கள் வீட்டுக்கு போய் யோசிக்கணும். ஒரு பெண் ஏன் அவள் வந்து சொல்கிறான்ல, எத்தனையோ பெண்கள் மனதளவில் தற்கொலை பண்ணி கொண்டு தான் வாழ்கிறாங்க ஏன் அப்படிங்கிற யோசனையோடு நீங்கள் போனீங்கன்னா நான் மகிழ்ச்சி அடைவேன்.
அது என்ன லிங்கேஷுக்கு பெண் டைரக்டர்லாம் காதல் ஒரு தோல்வி ஆயிடுது படத்துல முக்காவாசி. ஆனா டைரக்டர் பெண் டைரக்டர்லாம் லிங்கேஷ் ரொம்ப பிடிச்சிருக்கு போலது.
இது கொஞ்சம் குதர்க்கமான கேள்வியாக இருக்குது, இதுக்கு நான் பதில் சொல்ல விரும்பலை.
இதுக்கு முன்னாடி
இதுக்கு முன்னாடி அவர் யாரோடு பணியாற்றினாரு, என்ன படம் பண்ணாருன்னு தெரியல. இந்த படத்தோடைய ஆதி தமிழா அவர் வாழ்ந்திருக்காரு, அதில் எனக்கு மன நிறைவு இருக்கு.
மேடம், காயல் என்ன மீனிங் மேடம் அதுக்கு?
காயல்னா கடல், கடல் சார்புறம். நீங்க சங்க தமிழ்ல பாத்தீங்கன்னா பிரிவு, பிரிவு சார் துயர்.
அந்த படத்து இந்த படத்துக்கும் இந்த டைட்டிலுக்கும் என்ன இது அட்டாச்மெண்ட்?
அது நீங்க தான் சொல்லணும் எனக்கு.
இல்லை என்னன்னா இது வந்து ஒரு சாதிய சம்மந்தப்பட்ட படம். ஆனா அதுலயும் லவ் வச்சிருக்கீங்க, எல்லாமே வச்சிருக்கீங்க. அது கடல் சார்ந்து
இது ஒரு காதல் சார்ந்த படம், காதல் படம் தான். காதல் சாதி எப்படி ஒரு பிரச்சனை ஆகுது அப்படிங்கிறது தான் விஷயம்.
ஒரு போராட்டக்கார அவரு சொல்றீங்க, மீனவ சமுதாய போராட்டக்காரர். எந்த இடத்துலயும் அந்த மாதிரி போராட்டம் அவர் பண்ற மாதிரி வரலையே. லவ் தான் ஓடிட்டு இருக்குது. கட் பண்ணா இங்க லவ், கட் பண்ணா கடல்.
ஆக்சுவலா காதலே ஒரு போராட்டம் தானே. இன்னைக்கு இளவரசனையும் கோகுல்ராஜையும் இன்னைக்கு மதுரையில வந்து பிணவரையில வந்து ரொம்ப நாள் வந்து கிளைம் பண்ணாம இருக்கக்கூடிய ஒருவரையும் நம்ம அது போராட்டம் தானே. அது போராட்டம் இல்லைன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்? அடிப்படை உணர்வான காதலே இங்க பெரும் போராட்டமா இருக்கும்போது மீனவர்களுக்காக குரல் கொடுக்கறது வந்து அது அடுத்து இன்னொரு ஃபேசட் ஆஃப் ஸ்ட்ரகிள்.
நீங்க சொன்னீங்க பெண்கள் வந்து நிறைய பேர் 100% அவங்க வந்து கல்யாணம் பண்ணிட்டா லவ் பண்ணி வேற இல்ல கல்யாணம் பண்ணிட்டு அவங்க வேதனைப்படுறாங்கன்னு சொன்னீங்கல்ல.
100% நான் சொல்ல இல்லை.
இந்த காலத்துல பசங்க தான் அதிகமா லவ் பண்ணிட்டு கஷ்டப்படுறாங்க.
அதுவும் இருக்குதுங்க, அதுவும் இருக்குது.
பெண்கள் என்னைக்குமே கஷ்டப்படல.
அப்படிலாம் சொல்லாதீங்க.
இப்போ
அப்படி
இல்ல,
இந்த காலத்துல
சொல்ல அப்படி
வந்து
90ஸ்ல வேணா
சொல்ல
சொந்த பிரச்சனை சொல்லிட்டு இருக்காங்க.
இருந்திருக்கலாம்,
ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கீங்க போல இருக்கே.
அப்படி
வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
90ஸ்ல இருந்திருக்கலாம். ஆனா இப்போ நீங்க எடுத்து காமிங்க
இல்ல, நம்ம பிரச்சனை நம்ம வெளியே அப்புறம் பேசலாம்.
காயல் 2 எடுக்கிறோம், வாங்க.
சர்வே இப்ப எடுத்து பாருங்க. நீங்க
நீங்க தான் ஹீரோ, வாங்க.
இல்ல, அது எனக்கு வந்த பிரச்சனை, நம்ம அதை பத்தி பேசிக்கணும், அதை தனியா பேசிக்கலாம்னு வச்சுக்கோங்க.
ஏன்னா ஜாதின்றது லவ்வை தாண்டி தான் ஜாதி வரும்.
படத்தை
பட் ஆனா நீங்க வந்து வெறும்
அப்படிலாம் கிடையாது. லவ்வே ஜாதி தாங்க. லவ்வே இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஜாதி தான்.
மேடம், இந்த படத்தை ஒரே டிராவல்லே கொண்டு போயிருக்கீங்களே, ஏன் மேடம்?
மேடம்
இது ஒரு பயண கதை. உள்ளூர நம்ம மனிதர்கள் வந்து நிறைய பயணம் பண்றோம். அதுல என்ன இவால்வ் ஆகுது அப்படிங்கிறது. ஏன்னா இந்த இன்டர்னல் டிராவல்ங்கிறது எனக்கு பால கைலாசம் அவர்கள் சொல்லி கொடுத்த ஒரு விஷயம். அதை வெளிப்படையா ஒரு பிசிக்கல் டிராவலா மாத்துறது ஒரு முயற்சி தான்.
மேடம், டைவர்ஸ் பற்றியும் சொல்லியிருக்கீங்க. இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் டைவர்ஸ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு, அதுக்கான காரணம் என்ன?
மனம் ஒத்து போகாமல் ஒரே கூரைக்குள்ள இருக்கிறத விட பிரிந்து வாழ்றது நல்லதுதான் நான் என்னோட தனிப்பட்ட கருத்து. அதை மதிக்கணும்னு நினைக்கிறேன்.
நம்ம மாநிலம் வந்து சமூக நீதியெல்லாம் நிறைய பேசக்கூடிய மாநிலம். நீங்க பக்கத்து மாநிலம் வட இந்திய மாநிலத்தை விட நம்ம இதுல வந்து இந்த காதல் திருமணம், ஜாதி இது, இந்த படுகொலை எல்லாம் எந்த ரேஞ்சில் இருக்குன்னு நினைக்கிறீங்க மற்றதை கம்பேர் பண்ணும்போது?
நம்ம ஊர்ல நிறைய இருக்குங்க. நம்ம இன்னும் பதிவிடப்படாத, நான் வந்து கோகுல்ராஜ் மரணத்துக்காக உங்களை மாதிரி ஊடகவியலாளர் வந்து டாக்குமெண்ட்ரிக்காக போகும்போது அங்க அதுக்கு முன்னாடி இறந்தவர்கள் அத்தனை பேர் இருந்தாங்க. நான் சுவாதியை சந்திக்க முயற்சிக்கும் போதும் சுவாதி என்னுடன் பேச தயாரா இல்லை. பெண்கள் பேச மாட்டாங்க, வாய் அடைச்சிருவாங்க. சுவாதி முதல்ல அது உண்மையான சுவாதியாங்கிற கேள்வி இருந்தது. அதை விஷ்ணு பிரியா கேட்டாங்க. இன்னைக்கு விஷ்ணு பிரியா எங்க இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். இது எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் ஒரு காதலும் சாதிய ஒடுக்குமுறைகளும் தான்.
காதல் இருக்கணும் வேணான்றீங்களா?
என்னங்க காதல் இல்லாம எப்படிங்க நீங்க வாழ்வீங்க?
காதல்
இவ்வளவு நேரம் நீங்க துயரப்பட்டு சொல்லிட்டு இருந்தீங்க. என்னோட அடுத்த படம் காயல் 2 எடுத்தா நீங்க தான் ஹீரோன்னு சொன்னேன்.
இல்ல, நீங்க அந்த அந்த வாயை அடைக்கிறாங்க வாயை அடைக்கிறாங்கன்னு சொல்றீங்க. பெண்கள் வாயை அடைக்கவே இல்லையே. காதல் இப்போ வந்து எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. முன்னெல்லாம் வந்து கண்ணுல
உங்களுடைய காதல் அனுபவங்களை நான் தனியா கேக்குறேனே, அப்போ எனக்கு இதுக்கு பதில் சொல்ல முடியும்னு நினைக்கிறேன்.
இல்ல, இது ரொம்ப காலம் தாழ்ந்து வந்துக்கிற மாதிரி லேட்டா வந்திருக்கோ. ஏன்னா படம் ரொம்ப லேட்டான மாதிரி தெரியுது.
எப்போ ஏன் மேலூர் படுகொலை எப்போ நடந்தது? காரை வச்சு அடிச்சது எப்போ நடந்தது? கோகுல்ராஜ் இது எப்போ நடந்தது? இன்னைக்கு திவ்யாக்களை பற்றி யார் கவலைப்படுறாங்க? அந்த பீரியட்ல நம்ம வந்து திவ்யா என்னவானாங்க, இளவரசன் என்ன ஆனாங்க?
நீங்க அந்த இதை சொல்றீங்க. இன்னைக்கு கவினே அதே படுகொலை தானே பண்ணிருக்காங்க, பெண்ணால தானே செத்து இருக்காரு.
எங்க ஊருங்க அந்த பையன், எங்க ஊரு 4 கிலோமீட்டர் தள்ளி அந்த படுகொலை நடந்திருக்கு.
அதான் அதுதான் நீங்க பெண்களை சொல்றீங்கல்ல, ஆணை சொல்லுங்க.
நீங்க பொருளாதாரமாக கவினுக்கு என்னங்க ஆணை சொல்லணும்? உங்களுக்கு என்ன, நீங்க எதிர்கட்சி வக்கீலாவே இருக்கிறீங்க.
நீங்க பெண் சார்ந்து சொல்றீங்கல்ல, இன்னைக்கு நீங்க அப்ப கடந்து போனதை சொல்றீங்க.
நான் என்னுடைய அனுபவ ஒரு நிமிஷங்க, கடந்து போனதெல்லாம் இல்லைங்க.
இப்ப
இன்னைக்கும் திருநெல்வேலியில என்னோட ஊரை பத்தி என்னோட அனுபவத்துல இருந்து நான் சொல்றேன், பெண்களுக்கு தாங்க அதிகமான சாதிய உணர்வு. அதை செயல்படுத்த விடுறது தான் ஆண்கள் செயல்படுத்த விடுறாங்க. இது என்னோட கருத்து.
மேடம், இப்போ வந்து ஜாதியே வேண்டாங்கிறோம், நம்ம அடுத்தடுத்த சமூகத்துக்கு போயிட்டு இருக்கோம். மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி ஜாதி ரீதியான மக்கள் தொகை கணக்கெடுக்கும் போது அது வேற வகையான பாதிப்போ ஏதோ ஏற்படுத்துமா?
சாதியே வேண்டான்னு யார் சொல்றா? நீங்க சொல்லுங்க, யார் சொல்றா?
ஜாதி பாகுபாடு வேண்டாங்க.
யார் சொல்றா? யார் சொல்றா?
இப்போ சென்னை மாதிரி இடத்துல யார் ஜாதி என்னன்னு
யார் சொல்றா? சாதிங்கிறது சென்னையில வந்து மண்ணுள்ளி பாம்பா இருக்கும், அங்க வெளிப்படையா இருக்கும். ரெண்டாவது கேள்வி, நீ என்ன ஆளு, நீ என்ன தெரு, உனக்கு அவன் சொக்காரனா மாமனான்னு கேட்பாங்க நம்ம ஊர்ல. ஆனா இங்கிட்ட அப்படி கிடையாது. இங்க வந்து வெளிப்படையா வந்து கேட்கவே மாட்டாங்க. ஆனா வேறு வேறு விதமான கேள்விகளால வந்து ரொம்ப அழகா புனையப்பட்டு நம்ம கிட்ட வந்து நம்மளுடைய சாதியை அறிந்து கொள்ற அந்த உத்வேகம் இருக்குல்ல. நான் அறிந்து ஒரு பெரிய பட்டிமன்ற பேச்சாளரே வந்து சாதி சொல்லி தான் கூப்பிடுவாரு. அதை நம்ம இயல்பா எடுத்துக்கிறோம்.
இந்த மாதிரி பட்டிமன்ற தலைவர் சொல்றீங்கல்ல, நீங்க அதை ஏன் போல்டா வெளியில சொல்ல மாட்டீங்க? நீங்களே மறைச்சு தானே பேசுறீங்க.
நான் ஏன் மறைக்கிறேங்க?
இப்ப பட்டிமன்ற பேச்சாளர் ஒருத்தர் சொன்னீங்க, அவர் பேர் ஏன்
ஆமா, அவர் இல்லைங்க, இப்போ உலகத்துல இல்ல.
அப்ப பேர் சொல்லலாமே, இல்லாத ஒரு பேர் சொல்லலாம்.
இருந்தா சொல்லுவேங்க, இல்லாதப்போ சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன்.
லிங்கேஷ்
ஹீரோ சார் வாங்க. ஹீரோ சார், காதல் காட்சிகள்லாம் கொஞ்சம் கூச்சமா நடிச்ச மாதிரி இருந்தது, என்ன காரணம்?
லிங்கேஷ் வாங்க. ஒரு
இல்லை, ஆமாம் ஆமாம், அது உண்மைதான். கொஞ்சம் ஒரு முதல் டைம் நம்ம நடிக்கிறோம் லவ் சீன் போது அது கொஞ்சம் பதட்டம் இருந்துச்சு.
என்ன காரணம்?
பட் அது சுவாகத்தாவும் காயத்ரியும் ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்டான ஒரு நடிச்சதுனால கொஞ்சம் கொஞ்சம் பட் அடுத்த படத்தில் சரி பண்ணிப்பேன்னு நினைக்கிறேன் நான்.
டேரக்டர் கதை சொல்லும் போது ரெண்டு ஹீரோன்னு சொல்லியிருப்பாங்க, ஆனா ரெண்டுமே சேர விடல போல இருக்குங்களா?
இல்லை இல்லை, ஆமாம், அது பண்ணிட்டு ஸ்பாட்லேயும் பண்ணிகிட்டே இருந்தாங்க, பேப்பர்லேயும் அதை பண்ணி வச்சுருந்தாங்க.
படத்துல லவ் பயமா போயிட்டு இருக்கு, ரொம்ப கம்மியா அதுக்கப்புறம் சோகம் தான். ஆனா ஸ்டைல் வேற மாதிரி இருக்கு.
ஆமாம்,
எந்த படத்தோட ஸ்டைல வந்திருக்கீங்க?
இதுவா? இது வந்து வேட்டுவம் படத்தில் நடிச்சிக்கிட்டு இருக்கேன். நான் இன்னொரு ஒரு 5-6 நாள் இருக்குது, முடிஞ்சுன்னா அப்படியே முடிஞ்சிடும், அவ்வளோதான். அது கொஞ்சம் ஆக்ஷன் நிறைய இருக்கிறதுனால லுக் அந்த மாதிரி வச்சுருக்கேன்.
Thank you, thank you so much, thank you so much, thank you எல்லாருக்கும் நன்றி, ரொம்ப நன்றி.
Thank you, thank you so much. இந்த படத்தை நீங்க எல்லாரும் வந்து கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் உங்களை மாதிரி ஒரு இடத்துல இருந்து வந்தவள் தான். நீங்க தான் எனக்கு பெரும் பலமா இருப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன். நன்றி.